வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: குற்றமற்ற இருதயமுள்ளவனாய் என் வீட்டிலே நடந்து கொள்ளுவேன். சங்கீதம் நூற்றி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
சுத்த இருதயத்துடன் வாழ்வோம். பிள்ளைகளை கூர்ந்து கவனிக்க வேண்டும் என அறிவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் வீட்டில் பிள்ளைகள் இருப்பது போல் வெளியில் இருப்பது இல்லை. வீட்டில் நல்ல பிள்ளைகளாய் இருப்பவர்கள் வெளியில் பொல்லாதவர்களாய் நடக்க வாய்ப்பு உள்ளது. பொன்மொழி ஒன்று உண்டு, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று கூறிவிடுகிறேன் என்பதாகும். ஒழுக்கம் முதலில் வீட்டில் இருந்துதான் ஆரம்பித்து வைக்கப்படுகிறது. பழைய போதகர்களின் குடும்பங்களை பார்த்து இருக்கிறோம். போதகர்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் காணப்படும். போதகர் அம்மா பெண்கள் ஊழியத்தில் முக்கிய பங்கு கொண்டு செயல்படுவார்கள். போதகரின் பிள்ளைகள் என்பதால் அவர்களுக்கு தனி மரியாதை இருக்கும். இவை எல்லாம் போதகர் குடும்பம் என்ற நிலையில் கண்டோம். போதகர் வீடு சந்திக்கும் போது குடும்ப பிரச்சனைகளை அவரிடம் கூறவும், குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் எப்படி கிறிஸ்தவ வாழ்க்கையில் வளர வேண்டும் என கற்றுத் தந்தார்கள். அவர்கள் வாழ்ந்தும் காட்டினார்கள். தாவீது ராஜா கடவுளிடம், கடவுளே சுத்த இருதயத்தை எனக்கு தாரும் என்று வேண்டுதல் செய்தார். மனிதனின் இருதயம் மகா கேடுள்ளது என்பதையும் வேதத்தில் நாம் காண்கிறோம். நமது குடும்பங்களில் சுத்த இருதயம் உடையவர்களாய் உண்மையை பேசி நியாயத்தை கடைபிடித்து நீதியை செய்கிறவர்கள் குறைந்து கொண்டு இருக்கிறார்கள். பிறர் மனதை துக்கப்படுத்துகிற நிகழ்வுகளை நாம் நினைவு கூறுவோம். நாம் வாழும் திருச்சபைகளில் சுத்த இருதயமுடையவர்களாக வாழ வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் நமது செயல்களைக் கண்டு கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். இளைய மகன் மனம் திரும்பி தந்தையிடம் வந்தபோது, உம்முடைய வீட்டில் வேலைக்காரனாக இருந்து வாழ்கிறேன் என்றான். அதற்கு பொருள் குற்றமற்ற இருதயமுள்ளவனாக இருப்பேன் என்பதாகும். தாலந்து பெற்றவர்களில் பத்து ஐந்து பெற்றவர்கள் எஜமானுக்கு குற்றமற்ற இருதயமுடையவர்களாய் காணப்பட்டு அதனை பத்து மடங்காக ஐந்து மடங்காக சம்பாதித்து எஜமானிடம் நற்பெயரை பெற்றார்கள். ஒரு தாலந்தை வாங்கியவன் நிலத்தில் புதைத்ததால் எஜமானனின் கோபத்திற்கு ஆளாகி விடுகிறான். கடவுளிடம் குற்றமற்ற இருதயமுடையவர்களாய் வருவோம். ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
நாம் ஜெபிப்போம். அன்புள்ள கடவுளே, உமது நாமத்தினால் மீட்கப்பட்ட மக்களாகிய நாங்கள் உமக்கு முன் குற்றமற்ற இருதயமுள்ளவர்களாய் வாழ அருள் தாரும். இயேசுவின் வழியே ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி, கடவுளிடம் கடவுளே சுத்த இருதயத்தை எனக்கு தாரும் என்று வேண்டுதல் செய்தது யார்? கடவுளிடம் கடவுளே சுத்த இருதயத்தை எனக்கு தாரும் என்று வேண்டுதல் செய்தது யார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.